பொதுவாக சொல்கிறேங்க, மற்ற இடத்துல சொல்கிற மாதிரி இந்த ஆயிலை வாங்கிட்டு போங்க, பத்து நாள் தடவுங்க, இருபது நாள் தடவுங்க, வலி சரியாக போயிடும் நான் சொல்ல வரலிங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஜவ்வு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், அதே மாதிரி நரம்பு பிரச்சனை, இடுப்பு எலும்பு உடஞ்சி விலகி இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது, ஆக்சிடென்ட் ஆகி பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளுக்கு வந்து கீழே விழுந்தது இப்போ பெயின் இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கள டேரெக்டாக என் இடத்த கூட்டிகிட்டு வாங்க. வந்தீங்கன்னா நான் ஆயில் வந்து அப்ளை பண்ணி விடுறேங்க. ஒன்று ஸ்மோக் ஆயில், இன்னொன்று பெரண்ட் ஆயில், ரெண்டு ஆயில் அப்ளை பண்ணி விடுறேன். போட்ட பத்து நிமிஷத்துலேயே வலி கம்மியாக நல்லாவே உணர்வீங்க. இந்த பத்து நிமிஷத்தில் வலி உணர்றதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஆயில் தான். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா பெரண்டை, அது கூட வந்து எலும்பொட்டு இலை, இந்த ரெண்டு தான் மெயினாக இன்க்ரீடியன்ஸாக இருக்குது. என்னுடைய வேலைப்பாடு தான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த வலிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. இது வந்து வெளியே எங்கேயுமே கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும். யாரும் சிரமப்பட வேணாங்க, ரொம்ப தூரத்துலேருந்து வருவீங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது பேஷண்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் அப்படி வர்ற மாதிரி இருந்தால் என்ன டேட்டு வர்றீங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க டைரியில் நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? அப்படி தூரத்துலேருந்து உங்களால் வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கொரியரில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். டேரெக்டாக நேரில் வர்ற மாதிரி இருந்தால் இது ஈரோடு மாவட்டம் பெரிய கொடிவேரி வள்ளலார் ஆர்கானிக்ஸ். நீங்கள் டேரெக்டாக நேரில் வந்து பார்த்து பேசிக்கலாம்.